நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே. ஆஹ் இன்று பொற்கால புதன். பொற்கால புதனில் நாங்கள் வழமை போன்று எங்களுடைய சமூக சேவையாளரும் எங்களுடைய அரசியல் ஆலோசகருமான ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வருகின்ற இலங்கை இலங்கை வாழ் தமிழர் அவர் இன்று ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வருகிறார். அவரை நாங்கள் வழமையாக புதன்கிழமையில் சந்திப்பது வழமை. அதே போன்று இன்றும் அவரை நாங்கள் சந்திப்பதில் பெருமையடைகிறோம், சந்தோஷம் அடைகிறோம். அவரை இப்ப நாங்கள் எங்களுக்காக அவரை வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம் ரவியாந்திராஜ் அவர்களே.
வணக்கம். ஆஸ்திரேலிய வாழ் பழங்குடி தமிழர் அஹ், பழங்குடி ஆஸ்திரேலியர்களுக்கும் ஆதிக்குடிகளுக்கும் இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் நாங்கள் கடந்த வாரம், நாங்கள் இது நாலாவது வாரம் என்று நினைக்கிறேன். கடந்த வாரங்களில் பேசிய கடந்த வாரங்கள் நாங்கள் பொதுவான விடயமாக பேசியிருந்தோம். இந்த வாரமும் நாங்கள் ஆஹ் கேள்விகள் பதில்கள் என்று இல்லாமல் நாங்கள் பொதுவான விடயங்களை பேசலாம் என்று இருக்கிறோம். கா இன்றைய காலகட்டத்தில் நடந்த விடயங்கள் அல்ல நடக்கின்ற விடயங்களை பற்றி பேசலாம் என எதிர்பார்க்கிறோமோ? அப்படி செய்யலாம் தானே ரவியாந்தராஜ் அவர்களே?
நன்றி. நான் இதுல ஒரு சின்ன ஒரு திருத்தம், இது ஒன்பதாவது வாரம் நடக்கின்றது.
ரொம்ப
சின்ன இப்பதான் போனாலுமோ எட்டு இது அனுப்பியிருக்கபடியால் எட்டு வாரம் நடந்தது சமம்.
ஆஹ்
இது ஒன்பதாவது வாரம். நாங்கள் இதைத்தான் இன்று ஒன்பதாவது வாரத்துல நாங்கள் இதை சூம் வழியாக செய்கிறோம். அது இன்றைக்கு முதலாவது நடக்கும்.
சூம் வழியாக இது ஒன்பதாவது வாரம். இன்றைக்கு சூம் வழியாக ஒரு புது முயற்சியாக நாங்கள் இதுவரை காலம் நாங்கள் எங்களுடைய நேரலையில் செய்து வந்தோம். இன்று நாங்கள் புது முயற்சியாக சூம் வழியாக செய்து அதனை பதிவு செய்து பிற்பாடு நாங்கள் உங்களுக்கு அதை வீடியோவாக தருவதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம் இல்லையா?
நன்றி.
உறவுகளுக்கு.
ஆர்எம்எஸ் விலொக் என்று சொல்லி நான் போடலாம் என்று ஒரு அபிப்பிராயத்தை இன்றைய சின்ன அவர்கள் சொல்லியிருந்தோம். ஆஹ் வழமையாக நாங்கள் ஆஹ்
உம்
சிப்ளிங்ஸ் லவ் டியூப் என்றதிலிருந்து சின்னாவும் முருகனும் ஓ முருகனும் சின்னாவும் என்ற இதில இருந்து இன்று நாங்கள் ஆர்எம்எஸ் லைஃப் சூம் என்று சொல்லி ஒன்றை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறோம்.
ம்.
அதன் ஒரு சப்சிடியாக
R M S Ravi Anandaraj Murugan Sinna.
R M S R M S live Zoom. இதில் நாங்கள் இந்த முருகன் சின்னாவில் நீங்க வழமையாக நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கின்ற பத்திரிகை செய்திகள், மற்றது அது ஒரு ஒரு சுவாரஸ்யமாக கொண்டு போற அந்த இது முருகன் சின்னாவில் நடக்கிற மாதிரி இதுல வந்து ஆய்வுகள், கருத்தரங்குகள், கருத்துரைகள், மற்றவர்களையும் பங்கேற்று பங்கேற்று ஆஹ் சகல விடயங்களையும் ஒரு ஒரு உள்வாங்குற, அதாவது இதை வந்து ஒரு நான் சொல்ல என்னன்னு சொன்னால் ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு முறையில இந்த நிகழ்வை நடத்துறதுக்காக தான் இந்த சூமை நாங்கள் பயன்படுத்துறோம்.
ம் உள்வாங்குவதற்கு
முந்தி நாங்கள் இப்ப எவ்வளவு நாளும் பாவிச்சது வந்து ஆஹ் சின்ன அது என்னன்னு சொல்றீங்க, அதை வந்து ஸ்பொட்டுன்னு சொல்றேன் என்ன, அதாவது வந்து
அது இப்ப யூடியூப்ல இருந்த போட்காஸ்ட்னு சொல்லி சும்மா அங்கட அந்த
பொட்காஸ்ட்னு சொல்லி இருந்தது. அதுல இருந்து நீங்கள் அந்த அது எங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்திருந்தாலும் இந்த இதுல வந்து இன்னும் கூடுதலான ஆட்களை அவர்களை உள்வாங்கி நாங்கள் கதைக்கிறதுக்கு இந்த சூம் லைஃப் வந்து எங்களுக்கு பயன்படுத்தப்படும் கண்டபடியால் நாங்கள் இதை மற்றது அவர்கள்
மற்றவர்களும் நேரடியாக பங்கு கொள்வதற்கான வாய்ப்புகள் கிட்டும்.
இன்றைக்கு நாங்கள் எனக்கு தெரிஞ்சவர்களுக்கு அனுப்பி இருக்கிறேன். அவர்கள் சிலவர்கள் வந்து விரும்பினா ஜாயின் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்குள்ள நாங்கள் வந்து இதை ஜாயின் பண்ணக்குள்ள நாங்கள் அதை அட்மிட் பண்ணலாம். எல்லாரும் வந்து போற இயலாது. ஆனால் அந்த அனுப்பினவர்கள் வந்தால் எனக்கு தெரியும் அவர் வந்திருக்கிறனால நான் அதை வந்து இப்ப உங்களை எல்லாம் இன்வைட் பண்ண மாதிரி அதுக்குள்ளே அட்மிட் பண்ணலாம். அவர்களும் பார்த்து கொள்ளலாம், கதைக்கலாம், நேரடியாகவே எங்களோட எப்படி நேரடியாக ஆக்களை பார்த்தே கேள்விகளையும் கேட்கலாம்.
ம்.
எல்லா வசதிகளும் இதுல இருக்கு.
கேட்கலாம். ம். ம்ஹும்.
நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இந்த முறை நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக, அதாவது கேள்வி பதிகள் இரண்டு வாரங்களாக மூன்று வாரங்களாக செய்து நாங்கள் இன்று நாங்கள் கடந்த வாரங்கள்ல ஆராயப்பட்ட விடயங்களை சேர்த்து இந்த கடந்த ஒரு வார காலத்துக்குள்ள நடைபெற்ற ஆஹ் தற்கால நிகழ்வுகளை பற்றியும் முக்கியமாக கதைக்கக்கூடிய இருக்குது இதுல.
ம். முக்கிய விடயங்கள்
அப்ப இன்று பேசுபொருளாக இருப்பது வந்து செம்மணி விடயம்.
கதைக்கக்கூடிய செம்மணி இன்று பேசுபொருளாக இருப்பது செம்மணி விடயம்தான்.
அது சம்பந்தமாக ஆஹ் நீங்கள் பத்திரிகை செய்திகளையும் குறிப்பிட்டிருந்திருப்பீர்கள். அது சம்பந்தமாக சில விடயங்களை நீங்கள் என்ன முக்கியமான விடயமாக யாழ்ப்பாணத்திலிருந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது? நான் இப்ப கேள்வி நான் கேட்கக்கூடிய
யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு செம்மணி விடயம் என்று சொன்னால் செம்மணி அந்த ஆர்ப்பாட்டம், அந்த விழிப்புணர்வு போராட்டம், அஹ் அணையா விளக்கு, அந்த விளக்கேற்றி போராடி கொண்டிருந்தவர்கள் இன்று அந்த ஐநாவினுடைய அதிகாரி அவர்கள் வருகை தந்தவர். அவரை செம்மணியில் அவர் செம்மணியில் பார்ப்பதற்கு, செம்மணியை புதைகுழியை பார்ப்பதற்கு அரசாங்கம் அவருக்கு அனுமதி வழங்கியிருந்தது, போய் பார்க்கலாம் என்று அவருக்கு எதுவித தடையும் இல்லை என்று சொல்லியிருந்தார்கள். அதே போல் அவர் வந்து இன்றைக்கு அந்த மக்களை சந்தித்து மக்களுடைய பலி சுமந்த அந்த கதைகளை கேட்டறிந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விடயம். அதுக்குள்ள பேதங்கள், கட்சி பேதங்கள் இல்லாமல் எல்லோரும் பங்கு கொண்டது உண்மை. அதுக்குள்ள சில சலசலப்புகள் இடம்பெற்றதும் உண்மையாக இருக்கிறது. அந்த சலசலப்புகளை நாங்கள் நாங்களும் அதை பெரிதாக விரும்ப முடியாத ஒரு செயலாகத்தான் கருத வேண்டி வரும் என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒரே நோக்கில் இருந்த இருந்த எண்ணங்கள் சிதறடிக்கப்பட்டதை போல தெரிந்தது.
உண்மையாக ஏன்னு சொன்னால் செம்மணி விவகாரம் என்பதை வந்து அரசும் வந்து ஒத்துழைத்து அந்த நடவடிக்கை செயற்பாடுகளுக்கு விரும்பியோ விரும்பாமலோ ஆஹ் அந்த செயற்பாடுகளுக்கு ஏதோ ஒரு வகையில வெளிக்கொணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் போது அதை அரசியல் லாபம் தேடி சில பேர் அதை பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டியதும் வருந்தத்தக்க ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன்.
ஓ, விரும்பத்தக்க விடயம் அல்ல.
இப்ப அந்த இதுல வந்து இப்படி இதுலயாவது எங்களுடைய அமைப்புகள் தங்களுடைய ஒற்றுமையை காட்டலாம்.
காட்டலாம்.
அரசியலுக்கு அரசியலுக்கு மேலாக அதுல பலியாக்கப்பட்ட அந்த பிள்ளைகள், அந்த குடும்பத்தினர், அந்த இதை வந்து நாங்கள் ஒரு சர்வதேசத்தின் மட்டத்துக்கு வந்திருக்கிற ஒரு விடயத்தை இந்த சந்தர்ப்பத்திலையும் பயன்படுத்தாமல் நாங்கள் சில பேர் கட்சிகளும் இல்லாட்டி அவர்களுடைய தனிப்பட்ட குரோதங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த அந்த சில நிகழ்ச்சிகளை இன்றை பார்த்த போது மிகவும் வருந்தத்தக்க விடயங்களாக இருந்தது.
உம்
அப்ப அதுகள் எல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனா எங்களுடைய இப்படி செய்வதால எங்களுடைய முக்கியமான குறிக்கோள்களை அடைய இயலாத ஒரு சூழ்நிலை என்று ஏற்படுற மாதிரி எனக்கு தெரிகிறது.
உம் சூழ்நிலைகளும் ஏற்படலாம். வாய்ப்பு உண்டு. எங்க சின்னாவை காணவில்லை.
சின்னாவின் கருத்து என்ன மாதிரி இதுல? சின்னா இன்றைக்கு ட்ரக்ஸ் அண்ட் அல்கஹோல் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு கலந்துரையாடல கலந்து கொண்டிருக்கு. அது ஒரு முக்கியமான விடயம். அதுல இன்னும் ஒன்று அவர் சொல்லி, நாங்களும் பாடசாலை உணவூட்டலை பற்றி கதைக்கிறபடியா இன்றைக்கு எஸ்ஓஎஸ் வில்லேஜில் வந்து உணவு கொடுத்து பிள்ளைகளுக்கு முதலாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு மட்டும் படிப்பிக்கிறதுக்கு பின்னேற மாலை நேர வகுப்புகள் படிப்பிக்கிறத பற்றி ஒரு இன்றைக்கு ஒரு வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் போட்டிருந்தார். அந்த கிராமத்தையும் போட்டிருந்தார்.
உம்
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
உம்
ஓ, அது என்னென்றால் இன்றைக்கு ஒரு ட்ரக்ஸ் அடிக்ஷன் ஒரு விழிப்புணர்வுக்காக போயிருந்தேன் நான். அதில் என்ன விஷயம்னு சொன்னால், நான் போட்டதுக்கு காரணம் அஹ், முக்கியமா அந்த அதோட சம்பந்தப்படுற ஆட்கள் வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும், இல்லாட்டில் அந்த இளம் தலைமுறையில் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து பங்கு பெற்ற ஆட்கள் வந்து பெரும்பாலும் ஓகே, அவங்க தாய் தகப்பன் இல்லாட்டில் அவங்களோட சகோதரங்களா தான் இருக்கும். அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட இதெல்லாம் போய் சொல்றாங்கன்றதுல அந்த அடுத்த அவங்களோட அந்த ப்ரோக்ராம்ட ஒரு அடைய மட்டும் தங்கி இருக்குது. அதை வடிவமைப்பு செய்தாங்கன்னு சொன்னா ஓகே. மற்றது அந்த எஸ்ஓஎஸ் என்ற ஒரு நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட கடந்த ஒரு மூன்று வருஷமா இந்த சாப்பாடு பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த கே- இடம் வந்து யாழ்ப்பாணத்துல டவுன்ல இருந்து கொஞ்சம் தூரம் தான் பக்கத்துலான் இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் அஹ், கஷ்டப்பட்ட ஆட்களும் இருக்கிறாங்க, அதே நேரம் வசதியான ஆட்களும் இருக்கணும். அப்ப கல்வி நிலையில வந்து கஷ்டங்களை த அஹ், முகம் கொடுக்குற ஆட்களுக்கான ஒரு ஆஹ் வா- படிப்பு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஆஹ் நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மணிக்கு இல்லாட்டி பன்னெண்டரைக்கு பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு பிறகு பின்னேரம் மட்டும் அஞ்சு மணியோ ஆறு மணி மட்டும் அங்க ஆஹ் படிப்பிக்கிறதுக்கான ஒழுங்குகள் செய்திருக்கணும். அங்க படிக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்து டீச்சர்ஸ் மாதிரிலாம் வந்து நான் நினைக்கிறேன் பள்ளிக்கூடங்களில் படிப்பிக்கிற டீச்சர்ஸ் மாதிரி வந்து இங்கே படிப்பிக்கிறாங்க, அதுக்கான இதுவும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே நேரம் நல்ல சாப்பாடு, பிள்ளைகளுக்கான சத்தான சாப்பாடுகள் வந்து அங்கே வழங்கப்படுது. நான் ஒரு கிராம ச- கிராம
அது என்ன மாலை நேர வகுப்புகளா அல்லது ப- பாடசாலை நேரமான வகுப்புகளா?
பிள்ளைங்கள
எனக்கு புரியல.
மாலை நேர வகுப்பு.
அந்த மாணவர்கள் எப்படிப்பட்ட மாணவர்கள் அங்க வந்து தங்கி அந்த படி படிக்கிறார்கள் என்று சொன்னது.
தங்கி இல்ல, அந்த கிராமத்துல வாழ்ற பிள்ளைகளுக்கு இப்ப இலவசமாக வந்து அவங்களுக்கு படிப்பிச்சு கொடுக்கிறோம். ஜே எண்பத்தி ஒன்று, ஜே எண்பத்தி ஒன்பது, ஜே எண்பத்தி ஒன்று அந்த இது இருக்குது, என்னது கோட்டை இருக்குது, யாழ்ப்பாணம் கோட்டை, அது பக்கத்துல இருக்கிற கிராமம்.
ஆ, பின்ன மாலை வேளையிலே யாழ்ப்பாண கோட்டை. ஓ, ஓ. ஆஹா.
அந்த
இல்ல மாலை வேளைகளிலா?
சிறைச்சாலை எல்லாம் இருக்குது அங்கால பக்கம்.
அந்த சிறைச்சாலை பக்கத்துல அது இருக்குது.
ஓ.
ஆஹா.
மாலை நேரம் என்றா, ஓ அதான் பள்ளிக்கூடம் ஸ்கூல் முடிஞ்சது பிறகு பிள்ளைகள் வேற நேரங்கள்ல சி- சில
முடிஞ்ச அப்புறம். ஆ.
இது பள்ளிக்கூடத்துல நடக்கல, இது பள்ளிக்கூடத்துல நடக்கல.
நேரங்கள்ல அவைக்கு பட வகுப்புகள்.
இவைகள் வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல ஒவ்வொரு ஒரு பெரிய ஒரு டானப்பட ஒரு
பொது பொது இடங்கள், பொது இடத்தில்.
இடத்தை போட்டு ஒவ்வொரு அறையாக பிரிச்சு அந்த அறைக்குள்ள ஓப்பன் ஆகும்.
ம். ம்.
திறந்த வெளியில உள்ளுக்குள்ள வாங்கெல்லாம் அடிச்சு இப்ப வகுப்புகள் நாளைக்கு பன்னெண்டு வகுப்பு இருக்கு நினைக்கிறேன். பன்னெண்டு
ம்.
ஆஹா.
வகுப்புக்கும் பன்னெண்டு வகுப்பு இருக்கு போல இருக்கு. அந்த வகுப்புகளுக்கு ஒரு இதுல நடக்கும்.
ம்.
ஆனா ஒரு மாணவர்களை நான் காணையில அந்த சாப்பாடு சமைக்கிறாக்கள வேலையெல்லாம் இங்க இருந்து அப்ப அவைகள் இனிமேதான் வருவினம் போடுறாங்க மாணவர்.
இல்ல இனிதான் வருவாங்களா அவங்க. இப்ப சமைச்சதெல்லாம் செய்துட்டு போயிட்டுனா இனிதான் வருவீங்க. நான் போனது காலமா தானே, காலமா டைம் தான் எடுத்து போட்டேன்.
ம்ஹும்.
அது காலத்தின் தேவை தான். ஏன்னா சில வேளையில வந்து படிப்பிக்கிறதுக்கு இப்ப என்னுடைய அதி என்னுடைய அதிகாரி ஒருவர் சொல்வார், இந்த சில பேர் இந்த கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக அதிகாரிகள் வருவார்கள். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்துல நான் வேலை செய்யும் போது அங்க வந்தால் அவங்க சில பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வரக்குள்ள அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு நாங்கள் எங்களுடைய விஷயங்களை பற்றி காய்ச்சி கொண்டு வந்தால் அவனுக்கு ஏறாது ஒன்றும்.
ம்.
ஏன்னா அவன் பசியில இருப்பான்.
பசியில் இருப்பார்.
இப்ப அவர்களுக்கு முதலாவது வடிவா அந்த வயிறு ஆற சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தா தான் ஓரளவுக்கு அந்த வேலையை சரியாக செய்வாங்க. இல்லாட்டி வந்து ஒரு குறுக்கு மறுக்கா ஒரு மறைமுகமான விளைவுகளை தந்து போட்டும் போயிடலாம். ஏன்னா அது பசியின் கொடுமை
போடலாம். ஆமாம்.
என்று என்று நினைக்கிறான். எனக்கு அவசியம் இல்லை.
பசி வந்தா பத்தும் மறக்கும்.
ஆகவே உணவு என்றது இப்ப நாங்கள் பாடசாலை உணவு கல்வி திட்டத்துல கூடி அந்த பசியை போக்கினால் அடுத்ததாக படிப்பார்கள், பள்ளிக்கூடத்துக்கு வருவார்.
ம். படிப்பாரு.
இல்ல பசியை போக்குறோன்னு சொல்லி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தால் மாணவர்கள் பாடசாலைக்கு ஒழுங்காக வருவார்கள்.
ம். ம். பசி போக்குவதற்காகவே பாடசாலை வரும் மாணவர்கள் இப்ப அதிகம் இருப்பார்கள்.
அந்த பாடசாலை வந்த மாணவர் சாப்பிட்டா பிறகு என்னத்தை செய்யறேன்னு தெரியும், கொட்டாவியா வர்றது. அப்ப பாடசாலைகள்ல பாடத்துல அக்கறை எடுப்பார்கள்.
ம்.
அக்கறை எடுப்பதன் மூலம் அதற்கான பலன்களை பெறுவார்கள். இதுதான் அந்த மூன்று குறிக்கோள்கள் எப்படி அதோட லிங்காக இருக்குன்னு பாத்தீங்களா?
பெறுவார்.
அதுதான் அந்த முக்கியமான நோக்கம்.
ம்ஹ்ம். ம், ம்.
உணவு முக்கியம்.
ம்.
அப்ப நாங்கள் அடுத்தது வந்து நாங்கள் இப்ப உணவூட்ட நிகழ்ச்சி திட்டத்தை பற்றி நீங்க நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். நீங்கள் அந்த எனக்கு நான் இப்ப தொடர்பு கொண்டிருக்கிறேன் சில பேரோட, அந்த வலய கல்வி பணிப்பாளர்களோட அந்த அவைகள தொடர்பு வாட்ஸ்அப் நம்பர்கள் இருந்தால் அவர்களை இணைச்சு நாங்கள் கதைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். அதுக்குரிய ஒழுங்குகளை எடுத்து தந்தீங்கன்னா நல்லா இருக்கும் என்று நானும் முயற்சிக்கிறேன். ஆஹ் என்னென்னு சொன்னா எல்லாரும் ஓமன்று சொல்லுவார்கள், அந்த தகவல்ல அதோட இந்த கதைக்கு போட்டே போயிடுவாங்க. நாங்கள் கதைச்சதை கொண்டு நடத்த வேண்டிய ஆட்கள். அதுக்காக இப்ப எல்லா வழிகளையும் முயற்சி செய்கிறோம். ஆஹ் நான் இன்னொரு இதுல குரூப்ல அதிபர்கள் நம்பர்லாம் இருக்குது. ஆனா அந்த அதிபர்களோட நான் நேரடியா தொடர்பு கொள்றதுக்கு வந்து கொஞ்சம் நான் பின் வாங்குறேன்.
ம்.
என்னன்னு சொன்னால், முதலாவது நாங்கள் ஒரு ஒழுங்கான சட்ட முறைப்படி அந்த மாகாண கல்வி திணைக்கள அதிகாரிகள் கூடாக வலயத்துக்குள்ள போய் வலயத்துக்குள்ளால அந்த அதிபர்கள் நம்பர்ல தந்தா அதுக்கு ஒரு அந்த அதுக்கு ஒரு பெருமதி இருக்கும். அப்பதான் நாங்க அவர்களுக்குள்ளால அந்த நாங்கள் செயற்பாடுகளை செயற்படுத்துறதுக்கும் இலகுவாக இருக்கும்.
ம்.
அப்ப எனக்கு அந்த அந்த இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் அந்த வலய கல்வி பணிப்பாளர்கள் விளக்கங்களோட என்னோட உங்களோட தொடர்பு கொண்டால் இந்த பாடசாலை உணவூட்டல் திட்டமும் அதன் அபிவிருத்தியும் சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல நாங்க வைக்கலாம்.
இலகுவாக.
இதுக்குள்ளால சூமுக்குள்ளாலேயே வைக்கலாம்.
ம்.
இது வைப்பதன் மூலம் அது வந்து ஒரு அதாவது நாங்கள் வந்து மேலே இருந்து அதாவது நான் டாப் டு பாட்டம் அப்ரோச்சை விட பாட்டம் டு டாப் அப்ரோச்சை தான் நான் விரும்புகிறேன். என்று சொன்னால் கீழே இருந்து கீழ்மட்டத்திலிருந்து அதில் தேவையை இறங்கி அதை வெளியால கொண்டு வந்து அரசுக்கு நாங்கள் அதன் முக்கியத்துவத்தை சொல்லணும். இப்ப நாங்க மேலேந்து சொல்றதும் ஒரு வழியால இருந்தாலும் கீழேந்து வந்து சொல்லி கொண்டு போய் எல்லாம் எல்லா மக்களும் அந்த விழிப்புணர்வு இருந்தால் நாங்கள் அரசுகிட்ட கேட்கலாம் படிவாக இந்த திட்டத்தை ஒரு விசேட திட்டமா செய்து அதன் மூலம் இவ்வளவு அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் இதில் உள்வாங்கலாம் என்பதை பற்றியும் சொல்லலாம்.
கொடுக்கணும்.
அடுத்ததாக நான் கடந்த கிழமை நாங்கள் இந்த வெளிநாட்டுக்கு வந்து கல்வி கற்க வேண்டிய மாணவர்கள் சம்பந்தமாக காய்க்கிறாங்களோ அது கணக்கு எடுபடையில அந்த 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 வீடியோ கிளிப்.
ம்.
காரணம் வந்து பல காரணங்கள் இருக்குன்னா நாங்கள் அந்த அந்த ஒன்பது மணின்னு சொல்லி இருக்கிற டைம் மற்றது வந்து வந்து அதுக்கு அந்த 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 டாபிக் வந்து அந்த அதை சம்பந்தமாக நாங்கள் நாங்கள் வேறொன்றில் கொண்டு போய் தான் முடிச்சிருக்கோம்.
ம்.
இந்த டைட்டிலும் வந்து சிலவளை வந்து ஆட்களை கவிச்சுக்கிறாம இருக்காங்க. மற்ற கனவே அன்றைக்கு வரையில போல நல்லா எனக்குமே அன்றைக்கு.
ம். அன்னைக்கு வரவில்லையா கனவு?
ஆனா அது அதுதான் நான் என்னை பொறுத்தவரை அன்றைக்கு சின்னாவோட கதைச்ச விஷயங்கள், போன கிழமை கதைச்ச விடயங்கள்லாம் முக்கியமான விடயங்கள், எல்லாமே முக்கியமான விடயங்கள் தான். ஆனா இவைகள் வந்து மிகவும் ஆக்கள் அந்த இலங்கை மக்களுக்கு தேவையான விருது. நான் பார்த்தேன், நானே அந்த என்ன முருகன் என்னோட செய்த செவ்வியே நானே பார்த்து நாங்கள் இவ்வளவு செய்ததை விட அந்த அண்டையார் செவ்விதான் மிகவும் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அந்த நல்ல கருத்துக்கள் எல்லாம் வெளியால போய் கொண்டிருந்தது ஆட்களுக்கு.
ம்.
ஆனா அது வந்து கணக்க பேருக்கு ரீச் ஆக இல்லை.
ரீச் ஆகல.
அது சம்பந்தமாக உண்மையாவே ஆஹ் நாங்க தெளிவாக சொன்னோம். நாங்கள் ஆட்கள் கோடிக்கணக்கில் மொத்தமாக கொடுத்து ஏமாற தேவையில்லை. ஆனா கிட்டத்தட்ட நீங்கள் வடிவாக முருகன் கணக்கு சொன்ன கிட்டத்தட்ட கோடிக்கணக்கு தானே முடிய போகுதுன்னு சொல்லி கேட்டு நீங்க நினைக்கிறேன்.
ஆமாம்.
அது அதை முடிச்சு அதாவது வந்து அது படிக்கிறதுக்கு முடிக்க. ஆனா நீங்க கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் உங்களுக்கு கையில ஒரு கற்க நிறையோட இருந்து ஒரு சான்றிதழ் ஒன்று கிடைக்குது என்ன,
அழியாத சொத்து.
அழியா சொத்து உண்டு. அந்த சொத்துக்குரிய பெருமதி வந்து அந்த கொடியை விட எத்தனையோ மட கோடிக்கணக்கான பெருமதி வாய்ந்தது என்ன அது.
பெருமதி வாய்ந்தது.
மற்றவர்கள் வந்து சில உயிரையும் கையில கொடுத்து கடல்களையும் விழுந்து எல்லாத்தையும் விழுந்து போட்டு வர கோடி கொடுத்து போட்டு அப்படியும் போராக்களும் இருக்கிறார்கள். இதெண்டா அப்படி இல்லை. இது வந்து நேரடியாகவே பிளேன்லேயே வரலாம், வந்து படிக்கலாம், படிச்சு போட்டு அவையில திறமையின்படி இங்கே வாழலாம், வேற நாடுகளையும் வாழலாம், இலங்கையிலையும் வாழலாம்.
ம்.
அப்படியான சூழ்நிலைகள் இருக்குது. ஆகவே சட்ட ரீதியாக படிப்புக்காக வந்து அதில் செய்கிறது மிகவும் ஆஹ் சாதுரியமான வழி என்று நான் சொல்ல திரும்பவும் சொல்லுவேன்.
ம். ம்.
ம்.
அப்ப சின்ன அந்த போதை சம்பந்தமான விடயத்துல வேற எதுவும் இல்லையா துணுக்குகள்?
அதுல அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருந்தாங்க, என்ன நடந்தது என்ன மாதிரி என்று சொல்லி தங்களுடைய கிராமங்கள்ல எப்படி நடக்குதுன்ற விஷயங்களை வெளிப்படையாக வச்சிருந்தாங்க.
சின்ன ம்
நல்ல ப்ரோக்ராமா இருந்தது, பரவாயில்லை. நான் சும்மா ஒரு டெக்னிக்கல் ஓ டெக்னிக்கல் சும்மா சப்போர்ட்டுக்கு தான் நான் போயிருந்தேன்.
ம் பிரியோசனமா இருந்தது.
நான் பரவாயில்லை, பிரயோசனமா இருந்தது.
ம்
நான் நினைக்கிறேன் ஆஹ் அவங்களுக்கான அந்த சீர்திருத்த பள்ளி என்ற மாதிரி அந்த கைதடியிலையும் இருக்குது, சாவகச்சேரியிலையும் இருக்கு போல இருக்குது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையோடு சேர்ந்து அவங்களுக்கான அந்த சீர்திருத்தங்கள் செய்யக்கூடிய மாதிரி அந்த இப்போ போதையினால பாதிக்கப்பட்ட ஆட்கள், அடிக்ட் ஆகின ஆட்களுக்கான ஆஹ் அவங்களுக்கு என்னன்னு சொல்றது, அவங்கள திரும்பியும் அதுல இருந்து அந்த மீட்கிறதுக்கான வேலைகளை வந்து ஹாஸ்பிட்டலோட இணைஞ்ச மாதிரியே செய்து கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்ஹும்.
அப்போ அது தெரிஞ்ச ஆட்களை அவங்க அங்கே கொண்டு போய் விடுங்க. மற்றது டிரெக்டாக அவங்களோட விருப்பத்தோடு தான் அவங்களோட அங்கே கொண்டு போய் விடணும், வீட்டையெல்லாம் வச்சு ட்ரீட் பண்ணிடலாது எல்லாம் சொல்லி கதைச்சிருந்தாங்க.
ஓ விருப்பம் இல்லாம செய்யணும்
அங்கேயே கொண்டு போய் ஏன்னா அவங்களுக்கான சில இடங்களில் ம் சில நேரங்களில் அவங்களுக்கான அந்த மருந்துகள் எல்லாம் கொடுக்க சில நேரங்களில் ஒவ்வாமை எல்லாம் வரும். அப்போ வீட்டை இருந்து அவங்கள ட்ரீட் பண்ணிடலாது, இந்த சென்டருக்கு தான் கொண்டு வரணுமன்ற மாதிரி எல்லாம் சொல்லி கதைச்சிருந்தாங்க.
அது என்ன சின்னாவும் சிங்களமும் ஒரு என்ன ஒரு வீடியோ போடுறீங்க?
சின்னாவும் சிங்களமும்.
அது சிங்கள கிளாஸ் சிங்கள கிளாஸ் நடந்து கொண்டு இருக்குது, படிக்கணும் நாங்கள் கட்டாயம்.
ம்.
அதுக்காக
சின்ன சிங்களம் காய்ச்சி நிக்கிற எலுமினாண்டு.
ஆஹ்
ம்.
பதில ரெண்டு மூணு வசனத்தை கதைச்சு விடலாம் இதுலயும் இருக்கா.
சிங்
ம்.
சிங்களம் உங்க யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி வந்தது தான் படிக்க ஆரம்பிச்சு நான். விருப்பம் இருக்குது, என்ன செய்யறது, இங்க யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவுல அந்த அந்த சூழல் இல்லை தானே. அப்ப அந்த சூழலுக்குள்ள இருந்தா தான் நாங்கள் கதைக்கிறதெல்லாம் ஏறுமா இருக்கும். ஃபுல்லா சுத்தி தமிழன்னு சொன்னால் கஷ்டம். அவருடைய கதைச்சா தான் அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் சோசிங்களமோ இல்லை இதை கொண்டு வரும். எங்கள்கிட்ட அந்த இது இல்லை தானே. எல்லாமே சுத்தி எங்க திரும்பினாலும் கோயிலும் எங்க திரும்பினாலும் தமிழும் தான் இருக்கு யாழ்ப்பாணம். மொழியை வளர்க்கறதுக்கான இதுகள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவுல தமிழை தவிர வேற இதுகளுக்கு கஷ்டம் கொஞ்சம்.
ம்.
முருகனுக்கு சின்ன பக்கத்துல இருந்தா தான் கொஞ்சம் சூடா காய்ப்பர் போடுங்க.
நாம நாமல் தமிழன்டா கண்டி போட்டு தமிழை காய்ச்சி கொண்டிருப்போம். எங்களுக்கு எங்களுடைய சூழல் தான் எங்களை மாத்தினது. எங்களுடைய சூழல்கள் நாங்கள் மற்றும் மற்றது ஒரு காலத்துல நாங்கள் வேறு மொழிகளை கதைத்தால் மற்றவர்கள் அதை நையாண்டி பண்ணுவார்கள், என்ன இவர் கதைக்கிறார் என்று. அதால நாங்கள் வாய முடியுவோம். மூன்றால எங்களுடைய வளர்ச்சிகள் குறைந்தது.
மற்றது அந்த நீங்கள் அந்த மனித புதக்குழி பேர் சம்பந்தமாக காட்சி கொண்டிருந்த நாங்கள் இந்த ஆரம்பத்தில் நீங்கள் அதை பற்றி என்ன காய்ச்ச நீங்கள் கேட்ட நீங்கள் உண்மையாவே வடக்க பொறுத்தளவுல நிறைய இடங்கள்ல இவ்விதமான மனித மனித புதக்குழிகள் இருக்குது நிறைய இடத்துல.
அது இந்த செம்மணி இந்த பிரச்சனையோடையும் வெளியில வந்திருக்குது. நான் உங்கள்ட்ட ஒரு நாள் ஆனால் அண்ணாடத்து காட்சி ஒன்று கேட்கையும் இந்த ஐநா சபையால நமக்கு என்ன லாபம் என்ற மாதிரி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்த நாங்கள். அண்ணா இப்ப இப்படியெல்லாம் கொண்டே காட்டி இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்ப இருபத்தி ஒன்பது வருஷம் இருக்கும் அவங்க அந்த அந்த விவகாரம் நடந்து. இப்ப உலக காலமும் கிடைக்காத நீதி இனிமேலும் கிடைக்குமான்றது தான் என்னுடைய கேள்வி.
ம். அது உண்மையான கேள்விதான். இது இதெல்லாம் பதில் இல்லாத கேள்விகளாகத்தான் எங்கள்ட வாழ்க்கை முடியுது. உம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரசியல் வருகின்ற போதும் அரசியல் மாற்றங்கள் நடைபெறுவது போல் அரசியல் மாற்றங்களை கொண்டு வந்து இதுக்குள்ள செருகுறது, அதை இதை காட்டுவது. ஆனா இந்த முறை மற்ற அரசாங்கங்கள் மாதிரி இல்லாம நான் நினைக்கிறேன் ஒரு அரசாங்கமும் இப்படி ஒரு ஐநாவிலிருந்து வருகிறவர்கள் இல்லையா ரவியானந்தராஜ் அவர்களே, அந்த வெளிநாடுகளிலிருந்து வாரவர்கள் இப்படி பார்வை நேரடியாக பார்வையிடுறது இம்முறைதான் நடைபெற்றிருப்பதாக நான் நினைக்கிறேன். அப்படியா?
இல்ல இல்ல முந்தரும் முன்னரும் நடந்திருக்குது. ஆனா அதுக்கு முதல்ல அரசாங்கத்தின் கொழும்பு வட்டாரங்கள் எல்லாம் மிக எதிர்ப்புகளோட தான் அந்த இதெல்லாம் வெளியில வருவார்கள்.
ஓ
இந்த முறை அப்படியான எதிர்ப்புகளோடையும் காணையில வந்திருக்கா.
ஆஹ்
இப்ப போன வருஷம் ஆஹ் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு அங்கத்திய ஐநா யுஎன்ஹெச்ஆர்சின்னு சொல்ற மனித உரிமைகள் ஆணையாளர் வந்திருந்து எல்லாம் வச்சு போட்டு போனோம். ஆனா அவங்க அந்த நேரத்துல எல்லாம் அது வந்து என்னுடைய மற்ற அரசாங்கத்துக்குள்ள இருந்தது. ஆனா அங்க கணக்கு எதிர்ப்புகளுக்குள்ளான் வந்துட்டு போனோம்.
ம்ஹும்.
இந்த முறை அந்த மாதிரி எதிர்ப்புகள் வந்த மாதிரி ஒன்றையும் காணவில்லை பெருசாக. ஆனால் இப்ப அவர் வந்து இன்றைக்கு பார்த்தால் நான் பார்த்தால் திருவண்ணாமலையில ஒரு நினைக்கிறேன் துஷ்யந்தன் நினைக்கிறேன் ஒரு லோயரோட லோயராக்கள் இந்த இதை பற்றி தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
ஓ, எதிர்கொண்டும் இல்லை.
திருவண்ணாமலைக்கும் போயிருக்கார் போல இருக்கு. அதையும் இப்ப
போயிருக்கிறார் திருமண போய்தான்.
திருவண்ணாமலை போனவர்.
போனவர் என்ன அதுல வந்து அந்த அங்கத்திய
ம்.
ம்.
ஒரு சட்ட வல்லுநர், நான் துஷ்யந்தன் மாதிரி இருக்கு, அவர் முகத்தை பார்த்து அப்படித்தான் தெரியுது. அவர் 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 தான் திருக்கோணேஸ்வரம் ஆலய பரிபாலன பரிபாலன சபை தலைவரும். அப்ப அவர்கள் அதை பற்றி காய்ச்சி கொண்டிருக்காங்க.
ம்ஹும்.
நல்ல அவர்களுக்கு நல்ல வசதிகள் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்ட மாதிரி தான் தெரியுது. எல்லா இடமும் போக முடியும் மாதிரி.
ம்.
ஆஹ்
மற்ற அதான் தரவழியாக வருகிற ஒரு சந்தர்ப்பம் இருக்கு.
ஆமாம்.
நேரடியாக வந்து அதை அதில் இறங்கி மக்களுடைய அஹ், அந்த கதைகளை மிகவும் கரிசனையாக கேட்ட மாதிரி தெரியுது. ஆனா அதான் கேட்கறது மற்ற சின்ன சொன்ன மாதிரி இதுக்கான விடைகள் வருமோ வராதோ ஒன்றும் தெரியவில்லை.
மற்றது வந்து
அது சொல்ல முடியாது முடியும்.
இல்ல என்னமோ ஒரு விஷயம்னு சொன்னால் இப்பதானே இளஞ்செழியன் வந்து ஓய்வு பெற்றவர். இந்த இந்த கொலை வழக்கோட சம்பந்தப்பட்டவர்கள் வந்து மேல் நீதிமன்றத்துல போட்டு அவர் சொன்ன அவர் பிறப்பித்த ஆணைகள், அதாவது மரண தண்டனைகளை குறைவான தண்டனைகளை திருப்பி பெற்று இருக்கிற நேரத்தை திரும்பவும் இது தூசு தட்டப்பட்டு வெளியில வந்த மாதிரி கிடக்கு இந்த நிகழ்ச்சியை. திரும்ப அவரையே தூக்கி அதுல கொண்டு வந்து விட்ட மாதிரியும் கிடக்கு. வந்து அதுல விசாரணையில செய்யறதுக்கு உதவி செய்ய சொல்லி எனக்கு அதுல என்ன அதுல ஏன் அந்த கருத்துக்கள் எனக்கு ஆஹ் இன்னும் அது சரியான விளக்கம் இல்லை.
செய்யறது.
ஏன்னு சொன்னால் ஏற்கனவே தீர்வு தீர்க்கப்பட்ட இதை வந்து திருப்பி வேற மாதிரி போய் திரும்பவும் இதே மாதிரி திரும்பவும் அங்க போய் தோண்டி எடுத்து இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றால் அதுக்கு இந்த பின்னணி என்னன்னு சொல்லி தெளிவாக இன்னும் நான் அந்த அறியல. அதுக்குள்ள
ஆஹாஹாஹா.
அதற்குரியவர்கள் தான் அதுக்கு நான் நினைக்கிறேன் இளஞ்செழியன் அவர்களுக்கு தான் இதை பற்றி கூடுதலாக தெரியும் நினைக்கிறேன். அது தெரிந்தாலும் வெளியில இந்த விடயங்கள் அறிக்கைகளா வர மட்டும் வெளியால வராது.
கூடுதலாக வராது. ஆ.
இதுல வந்து கனவர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறபடியால் அது வந்து மிக சாதுரியமாக தான் செய்வார்கள்னு நான் நினைக்கிறேன். நியாயமா செய்யணும்னு நினைத்தால்.
ம். நியா- அதுதான் முதல் நியாயமாக செய்ய வேண்டும் என்று மனதில் தோன்ற வேண்டும். நியாயத்தை க அஹ் க- எடுத்து கொடுக்க வேண்டும் தமிழர்களுக்கு என்ற ஒரு அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும்.
உம்
அஹ் நெடுக வார மாதிரி வந்தோம் போனோம் கதைத்தோம்.
அதே நேரம் அண்ணா, இப்ப இந்த செம்மணி விவகா விவகாரத்துல என்ன ஒரு விமர்சனம் வந்து என்ன எப்படின்னு சொன்னால், சும்மா இருந்த சங்க அந்த நாங்கள் ஊதி கிடக்கிற மாதிரி என்ற மாதிரி, ஏனென்றா வெளிநாட்டுல இருக்கிற டயஸ்போரா தான் இதுகளுக்கான இதுகளை வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்து திரும்பியும் சனத்தையும் தூண்டி விட்டு ஆஹ் அவங்களோட சொந்தக்காரர் சகோதரங்களை எல்லாம் தூண்டி விட்டு செய்கிறாங்கன்ற மாதிரி எல்லாம் கருத்துக்கள் எல்லாம் போய் கொண்டிருக்குது. ஏன் திரும்ப இந்த திரும்பியும் குழப்பறீங்கள் அப்படி அப்படின்ற அந்த ரெண்டு சொல்லி இலங்கை வச்சிருந்தாங்க.
ஆஹ் உண்மையாவே அந்த நான் நினைக்கிறேன் நீங்க சொல்றது சில காரணங்கள் இருந்தாலும் வெளிநாட்டுல இருக்கிறவர்கள் சொல்றதுக்காக அரசாங்கம் வந்து நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் செய்யப்படாது.
ம். ம்.
ம்.
அரசாங்கம் தன் இதுக்கு இது வந்து நான் நினைக்கிறேன் உலகளாவிய ரீதியில இது வந்து எடுக்கப்பட்ட ஒரு விடயம்ன்றபடியால் சில அழுத்தங்கள் இருக்கலாம். அந்த அழுத்தங்களை நிரூபிக்கிறதுக்கும் உண்மைத்தன்மையை காட்டுறதுக்காக இந்த அரசாங்கங்கள் வந்து சில பல அதுக்கு உதவி செய்யலாம். ஆனா உதவி செய்து உதவி என்று சொல்றவங்களை செய்யட்டும் என்று சொல்லி அதன் உண்மையான நிகழ்வுகளை பார்த்து அதன் மூலம் வர்ற ஆஹ் பெறுபவர்களை அவர் எப்படி கண் முன்கொண்டு செல்வார்களா என்பது பற்றி எங்களுக்கு தெரியாது. அது வந்து அரசாங்கம் தான் தீர்மானிக்கணும். அதாவது மற்ற வெளிநாட்டு அரசாங்கங்கள் என்ன மாதிரி அதை அந்த இப்படியான அதாவது ஐநா நிறுவனங்கள் என்னத்தை ஆஹ் எப்படி அதை முன்கொண்டு செல்வார்கள் என்பது வந்து அதெல்லாம் நாங்கள் ஆஹ் இருந்தான் பார்க்கணும்.
ஐயா.
சொன்னால் எவ்வளவு எவ்வளவு விடயங்கள்லாம் நடக்க வேண்டியதுக்கெல்லாம் நல்ல நல்ல சபைகள் எல்லாம் அமைக்கப்பட்டாலும் கடைசியாக அப்படியே மூடப்பட்டதான் வரலாறு. இப்ப இந்த வரலாறு இதுவும் அப்படித்தான் போகுமா என்பது எங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
உங்களுக்கு தெரியும், முந்தைய இவ்வளவு பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இந்த அந்த எல்லாம் இந்த முடிய போது எல்லா விஷயம் எல்லாம் முடிந்துட்டுது என்று நாங்கள் திரும்பி பார்க்கும்போது கடைசியா என்ன நடந்தது?
ம்.
எல்லாமே ஜீரோக்கு போயிட்டுது.
ம்.
இப்ப நாங்க ஜீரோ, இப்ப நாங்க மைனஸ்ல இருக்கிறோம், விளங்குதானே?
ஹீரோ போய் மீண்டும்.
அப்ப இந்தியன் இந்திய சமாதான படை என்று சொல்லி வந்த நேரம், அதாவது ஜே ஆர் ஜெயவர்தனாவும் ராஜீவ்காந்தி அவர்களும் ஒப்பந்தம் கையெழுத்திட்டு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள ஒவ்வொரு துறைமுகத்திலையும் கப்பல் கப்பலா வந்து இறங்கினார்கள்.
ம்.
என்ன இறங்கி அந்த வந்த அவங்க வந்து போய் எங்கேயும் போய் தங்கமே அந்த ஜீப்பெல்லாம் அந்த நகரங்களுக்கு ஓடக்குள்ள போய் எல்லாம் கையை கொட்டி எல்லாம் செய்து இலங்கை இலங்கை போலீசாரை எங்கட மக்களை தாக்கினதை நான் கண்டேன்.
ம்.
அப்ப நான் யோசி, அப்ப நான் சின்ன பொடியன், பதினாறு பதினேழு வயது இருக்கும். அப்பயே எனக்கு இவங்களாம் இவன் ஒரு வெளிநாட்டுக்காரன், இவன் எவ்வளவு ஆளுது எங்களோட இருப்பான், எங்கட மக்கள் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது என்பதை நான் மனதுக்கு யோசிச்சேன்.
ம். இருப்பான்.
ஆனா நாங்கள் வெளியில சொன்ன எங்களையும் அந்த இவர் இவருக்கு அதுல பாதிப்பு இல்லாத அதெல்லாம் அப்படி கதைக்கிறேன்னு சொல்லி டக்குன்னு சொல்லி எங்களோட சண்டைக்கு வருவார்கள்.
ம்.
அதுக்காக நாங்க, ஆனால் உண்மை நடந்தது அதுதான்.
சண்டைக்கு வருவார்கள்.
அன்றைக்கு அவங்கள அஹ், இலங்கை இராணுவத்துக்கு எப்படியோ நாங்க அந்த இராணுவத்துக்கெல்லாம் இருக்கோம். நாங்கள் அவங்க சரியோ புள்ளையோ இந்த நாட்டுல வந்து அவர்கள் அவர்களை அப்படியே நாங்க ஒதுக்கி விட்டுட்டு வாழக்கூடிய சூழ்நிலைக்கு எங்கள்கிட்ட இல்லை. அன்லஸ் எங்களுக்குன்னு ஒரு நிரந்தரமான தீர்வாக வேற ஒரு நாடுகளுக்குள்ளால எங்களுக்கு கிடைச்சாலும் இல்லை, நாங்க இந்த நாட்டுக்குள்ள இப்படிதான் வாழ வேணும்.
இல்லை. கிடைச்ச ஒழிய அல்லது நாங்கள் அதான் அவர்களுடைய அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அவர்களுடைய அ இதுக்குள்ள வாழ்ந்து கொண்டு
அப்ப நாங்கள அதுக்குள்ள என்ன வந்து நாங்கள் வலு கவனமாக சாதுரியமாக வாழ தெரிய முதல்ல. எப்படி எங்களை இதை நாங்கள் தக்க வைக்கலாம், நாங்கள் எப்படி இந்த உரிமைகளை உரிமைகள் என்றது வந்து இனங்களுக்கண்டு இல்லாமல் இலங்கை இலங்கை வாழ் மக்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு அந்த ஒரே மாதிரியான உரிமைகள் இருந்தால் காணும், அதுதான் தேவை.
வாழத் தெரியும். ம். வாங்க.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's (Pvt) இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.